Hi friends, Rakshitha Rakshith YouTube channel. இன்றைக்கி என்ன பாட்டுக்கிறோன்னா, மாட்டுக்கு வந்து மசால் தட்டு அறுக்க வந்துக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மசால் தட்டு வந்து கரும்பாட்டம் ஆகி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால இப்போ அம்மா எல்லாம் அறுத்து மாட்டுக்கு போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஹைட் இருக்குதுன்னு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவோட வளர்த்தி இருக்குது தட்டு. எவ்வளோ பெரிய தட்டுன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மசால் தட்டு எல்லாம் வந்து தண்டு வந்து கரும்பாட்டம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பெரிய பெரிய தட்டெல்லாம் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் எல்லாம் வெட்டிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அதை விட கொஞ்சம் சிறுசு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. இதெல்லாம் கொண்டு போய் மாட்டுக்கு போடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியெல்லாம் காமிச்சிட்டு பாலெல்லாம் கறந்துட்டு நைட்டுக்கு போட்டுக்கிறதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வரத்தட்டு போட்டிருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், சோளத்தட்டு. அதனால தண்ணி காமிச்சிட்டு பாலெல்லாம் கறந்துட்டு அப்புறம் எல்லா கன்றுக்குட்டிக்கு எல்லாத்துக்கும் போட்டுருவோங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணு தட்டையவே தூக்க முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். பெரிய பெரிய தட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ் இது. இங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டுங்காட்டி எல்லாம் கொஞ்சம் சிறுசாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தட்டு வந்து வெட்ட வெட்ட வந்துட்டே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் வெட்டி இருக்குது, அம்மா தான் வெட்டிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக முளைச்சிருக்குது. இது பெருசான பிறகு இதெல்லாம் வெட்டிக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இங்கெல்லாம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Rakshitha Rakshith YouTube channel யார் புதுசாக வந்துக்கிறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.